நண்பர்களே, கல்யாணம் ஆனதுக்கு பின்னாடி சிலரோட அதிர்ஷ்டம் திடீர்னு நம்ப முடியாத அளவுக்கு மாறிடுது. இது சும்மா யதார்த்தமா நடக்குதா, இல்ல இதுக்குள்ள ஏதாவது விசேஷ காரணமா இருக்கா? நம்ம சாஸ்திரங்களிலும் சாமுத்திரிகா சாஸ்திரம்னு சொல்லக்கூடிய வர்ணனைகளிலும் பெண்களின் குணங்களும் அவர்களோட உடல் லட்சணங்களும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவையா சொல்லப்பட்டிருக்கு. ஒருத்தர் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தோட பெண்ணை வாழ்க்கை துணையா தேர்வு செஞ்சுட்டாங்கன்னா அவர் ஒரு ரோட்ல நின்னவங்களா இருந்தாலும் நேரா கோடீஸ்வரரா மாறிடலாம். ஆனா ஒருவேளை அவங்க வாழ்க்கையில ஒரு துரதிர்ஷ்டம் கொண்ட பெண் வந்தா எவ்வளவு பணம் இருந்தாலும் அது சாம்பலாயிடும். பெண்களை புரிஞ்சுக்கிறதே சும்மா விஷயம் இல்லை, சில நேரத்துக்கு சாத்தியமே இல்லாத விஷயம்னு கூட சொல்லப்படுது. அது வரைக்கும் உலகத்தையெல்லாம் படைத்த பிரம்மதேவனுக்கே பெண்களை உருவாக்குனதுக்கு பின்னா அவங்களோட தன்மை என்னன்னு சுத்தமா புரியவே இல்லையாம். ஆனா நம்ம பழங்கால முனிவர்கள் சில அதிர்ஷ்டசாலி பெண்களின் சுப லட்சணங்களை சாஸ்திரத்திலே விளக்கியிருக்காங்க. அந்த மாதிரியான சில முக்கியமான அம்சங்களை பத்தி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெண் அதிர்ஷ்டசாலியா இல்லையா என்பது அறிய வைக்கும் சில அறிகுறிகள். நண்பர்களே, உங்க வாழ்க்கையில மகாலட்சுமி கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கணும்னு நீங்க விரும்புறீங்கன்னா இந்த வீடியோக்கான ஒரு லைக் போடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அத்தனையும் முடிஞ்சதும் கமெண்ட்ல லக்ஷ்மி போற்றின்னு எழுத மறந்துடாதீங்க. பார்க்கலாம் அதிர்ஷ்டசாலி பெண்ணோட முதல் அறிகுறி என்னன்னு. முதல் அறிகுறியா சொல்லப்படுற விஷயம், ஒருத்தரோட பாதத்தில் உள்ள சிறிய விரல் நிலத்தை தொட்டுக்கிட்டு இருந்தா அந்த பெண் ரொம்ப பாக்கியசாலியா கருதப்படுறாங்க. சாமுத்திரிகா சாஸ்திரம் சொல்றது போல அந்த மாதிரியான பெண்கள் எந்த வீட்டுக்கு போனாலும் சந்தோஷமும் செழிப்பும் அங்க நிரம்பி வழியும். அந்த மாதிரி பெண்கள் தங்களோட கணவருக்கு மட்டும் இல்லாம முழு குடும்பத்துக்கே ஒரு அதிர்ஷ்ட நட்சத்திரமா மாறிடுவாங்க. அந்த மாதிரியான பெண்கள் இருந்தா அந்த வீட்டில் எப்பவும் சுகமும் செழிப்பும் குடிக்கொண்டிருக்கும். அவங்க தங்களோட கணவருக்காக மட்டும் இல்லை, முழு குடும்பத்துக்கே ஒரு பாக்கியம் கொண்டவங்க தான். அது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் சந்தோஷமா வைக்க அவங்க செய்கிற முயற்சிகள் தான் அந்த குடும்பத்துக்கு பெரிய பாக்கியம். அதிர்ஷ்டம் சொல்லும் ரெண்டாவது அறிகுறி, விரலுக்கு 3 அளவுக்கு அகலமா இருக்கும் நெற்றி. ஒரு பெண்ணோட நெற்றி 3 விரலுக்கு சமமா அதோட வடிவம் பாதி நிலாவ மாதிரி இருந்தா அந்த பெண் ரொம்ப பாக்கியசாலியா கருதப்படுறாங்க. அந்த மாதிரி பெண்கள் எங்க வீட்டுக்கு போனாலும் துன்பம் என்னும் காரியம் அங்க கடைசியா கூட வராது. அவங்க நுண்ணறிவு, உழைப்பு, நல்ல ஆற்றல் இதெல்லாம் சேர்ந்து அந்த வீட்டு எல்லா உறுப்பினர்களையும் முன்னேற்றம் நோக்கி தூக்கி நகர்த்தும். அந்த பெண்ணோட வருகையிலேயே அந்த வீட்டோட அதிர்ஷ்டம் ஒரே மாதிரி மாறிடும். அப்படி இருக்கிற பெண்கள் வீட்டில் உள்ள ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசீர்வாதமா இருப்பாங்க.
மூன்றாவது அறிகுறி, கண்ணோட சிறப்பம்சம். நண்பர்களே, நீங்க ஒருபோதும் ஒரு பெண்ணோட கண்கள் எப்படி வடிவமா இருக்கு என்று கவனிச்சிருக்கீங்களா? சாமுத்திரிகா சாஸ்திரத்துல சொல்லப்படுறது போல ஒரு பெண்ணோட கண்கள் மேலையும் கீழையும் இருக்கிற தோல் பாகத்துல சின்ன ரத்தம் நிறம் தெரிஞ்சா அவங்க ரொம்ப பாக்கியவதி. அதோட அவளோட கண் புள்ளிகள் கருப்பா, அதனை சுற்றியுள்ள பகுதி பாலை போல வெண்மையா இருந்தா அந்த மாதிரி பெண்கள் வாழ்க்கையில எல்லா வசதிகளையும் அனுபவிக்க கூடியவங்க. மேலும் அந்த பெண்ணோட நடையை பார்த்தா அது ராஜ அம்சம், அதாவது ஒரு பெரிய அழகான வெண்மையான கொக்கு போல இருந்தா, மேலும் அவளோட இடுப்பு பகுதி ஒல்லியான வலிமையான வடிவத்தை போல இருந்தா அந்த பெண் வாழ்க்கையில எந்த சுகமும் தவறாம அனுபவிக்க கூடியவங்களா இருப்பாங்களாம். அவங்களோட வாழ்க்கை எப்பவும் சந்தோஷமா நிம்மதியா இருக்கும். நான்காவது அறிகுறி, மூக்கில் இருக்கும் மச்சம். சாமுத்திரிகா சாஸ்திரத்துல மூக்கில் இருக்கிற மச்சத்தையும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமா சொல்றாங்க. ஒரு பெண்ணோட மூக்கின் முன்பகுதியில ஒரு மச்சம் இருந்தா அந்த பெண் தனக்கே இல்ல, தன் குடும்பத்துக்கே ஒரு செல்வவதி. அந்த மாதிரி பெண்கள் எங்கு போனாலும் அந்த வீட்டில் ஒருபோதும் செல்வம் அன்னம் குறையாதான். அவங்க எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே அந்த வீட்டு மக்களுக்கு சந்தோஷமும் செழிப்பும் கொண்டு வர்றதாம். இவர்களால் அந்த வீட்டின் பொருளாதார நிலை எப்போதுமே வலிமையா இருக்குமா. ஐந்தாவது அறிகுறி, இப்போ நம்ம பாதங்களை பத்தி பார்க்க போகிறோம். ஒரு பெண்ணோட பாதத்தின் முதற் கூர்விரல் சற்றே வட்டமான வடிவமும் மேல தூக்கமா அதே சமயம் சின்ன சிகப்பு கலந்த நிறமா இருந்தா அந்த பெண் அதிர்ஷ்டசாலி என்பதுக்கே ஒரு எடுத்துக்காட்டு தான். சாமுத்திரிகா சாஸ்திரம் சொல்வது போல அந்த மாதிரி பெண்கள் தங்களோட கணவருக்காக ஒரு பெரிய பாக்கியம், வாழ்க்கையில வரும் எந்த சவாலையும் தைரியத்தோட கடந்து விடுவாங்க. மேலும் தங்களோட கணவரும் வெற்றியடைய அவங்க ஆதரவும் ஊக்கமும் தருவாங்க. ஆறாவது அறிகுறி, வெண்மையான ஒளிரும் பற்கள். ஒரு பெண்ணோட பற்கள் அழகா வெண்மையா ஒளிர்ற மாதிரியா இருந்தா, மேலும் பக்கத்துக்கு சற்று சாய்ந்த மாதிரி இருந்தா அந்தவங்க வாழ்க்கையில சந்தோஷமும் செழிப்பும் நிரம்பி வாழ்வாங்க. இந்த மாதிரியான பெண்கள் தங்களோட வாழ்க்கை துணைக்கே ரொம்பவே லக்கியா இருப்பாங்க. இவர்களோட வாழ்க்கையில ஏதாவது வசதி குறைவா இருக்காது. அத்துடன் தங்கள் குடும்பத்தையும் செழிக்க வைக்க தங்கள் துணைவனுக்கான வெற்றியும் சந்தோஷமும் கொண்டு வருவாங்க. ஏழாவது அறிகுறி, இடையே இடைவெளி இல்லாத மென்மை கொண்ட விரல்கள். பெண்களின் கைவிரல்கள் பற்றி பேசணும். எந்த பெண்ணோட கைவிரல்கள் மெல்லியதும் வட்டமானதும் அதை ஒன்றோட ஒன்றும் சேர்த்தா இடையில ஒரு இடைவெளி இல்லாம இருந்தா அந்தவள் அதிர்ஷ்டசாலி. மேலும் அவர்களோட நகம் சிவப்பா மென்மையா கொஞ்சம் மேலெழும்பிய வடிவமா மிருதுவா இருந்தா அந்தவங்க வாழ்க்கையில எல்லா சொகுசும் செழிப்பும் அனுபவிப்பாங்க.
இவர்களோட இருக்கவே இந்த குடும்பம் ஒரு பாக்கியம்தான். எட்டாவது அறிகுறி, தெளிவான அழகான கழுத்து. பவிஷ்ய புராணத்துல சொல்லப்படுவது போல ஒரு பெண்ணோட கழுத்து மீது 3 தெளிவான கோடுகள் தெரிஞ்சா அந்த பெண் எப்பவுமே நகைகள் அணிஞ்சு ஒரே அழகோட காட்சியளிக்கிறவளா இருப்பாளாம். இந்த மாதிரியான பெண்கள் செல்வமும் செழிப்பும் கொண்டு வரக்கூடியவங்க. ஒன்பதாவது அறிகுறி, முகம் தந்தையை போல இருக்கிறதா. இந்த விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. ஒரு பெண்ணோட முகம் அவளோட தந்தையோட முகத்தை ஒத்தி இருக்கிறதா அப்படின்னா அந்த பெண் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. அந்த மாதிரி பெண்கள் வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் அடையக்கூடியவங்க. ஒரு பெண்ணோட முகம் அவளோட தந்தையை போல இருந்தா அந்த பெண் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி. அந்த மாதிரி பெண்கள் வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்கிறவங்க. அதே மாதிரி ஒரு ஆணோட முகம் அவனோட தாயை ஒத்திருந்தா அவனும் ஒரு அதிர்ஷ்டசாலி தான் என சொல்லப்படுது. பத்தாவது அறிகுறி, தாமரையின் இதழை போல உள்ள கண்கள். பவிஷ்ய புராணத்தின்படி சில பெண்களின் கண்கள் தாமரையின் இதழ்கள் மாதிரி அமைந்திருந்தா, மேலும் அந்த இரு கண்களின் நடுவே இருக்கும் பகுதி பழுப்பு இல்லாம வெண்மையா இருந்தா அந்த மாதிரி பெண்கள் தங்கள் கணவருக்கு ரொம்பவுமே பாக்கியமா இருப்பாங்க. அவங்களோட அதிர்ஷ்டம் தனக்காக மட்டுமல்ல, தங்கள் கணவருக்காகவும் செழிப்பும் சந்தோஷமும் கொண்டு வரக்கூடியதா இருக்கும். 11வது அறிகுறி, மென்மையான கைகள். ஒரு பெண்ணோட மேல் கைகளில் எலும்பு மூட்டுகள் வெளியே தெரியாம கைகள் மென்மையா இருந்தா அவளும் அதிர்ஷ்டசாலி தான். மேலும் அவர்களோட கைகளில் அதிகமா முடிகள் இல்லாததா இருந்தா அந்த பெண்கள் மிகவும் பாக்கியசாலி என கருதப்படுவாங்க. நண்பர்களே, இதுதாங்க அதிர்ஷ்டசாலி பெண்களின் சில முக்கியமான லட்சணங்கள். இவை நம்ம சாஸ்திரங்களிலும் சாமுத்திரிகா சாஸ்திரங்களிலும் சொல்லப்பட்டவை. இந்த விஷயங்கள் எல்லாமே நம்முடைய பழங்கால நூல்கள், புராணங்களிலிருந்து எடுக்கப்பட்டவை. இதோட முக்கிய நோக்கம் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வும் அறிவும் கொடுக்க தான். இதெல்லாம் உங்க நம்பிக்கையோட தொடர்புடைய விஷயங்கள் தான். நம்புறதா இல்லையா நீங்க நினைச்சு பாருங்க. வாழ்க்கை நிச்சயமா ஒரு விதம் மாதிரி இருக்கும்னு தோணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் வாழ்வில் லக்ஷ்மி கடவுளின் ஆசி எப்பவும் இருக்க லக்ஷ்மி தாயே போற்றின்னு கமெண்ட்ல எழுத மறந்துடாதீங்க. நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>